வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் கார்ட்டூனிஸ்ட் மதன். பாகம் பதினாறின் ஆறாம் பகுதி. தீன் இலாஹி, இந்தியாவின் தேவை. இன்னைக்கு இந்திய குழந்தைகளுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு பெயர் பீர்பால். இவர் அக்பரோட அரசவையை அலங்கரித்த மிக முக்கியமான பிரமுகர்ல ஒருத்தர். ஏழ்மையான ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்த இவருடைய நிஜ பெயர் மகேஷ் தாஸ். பீர்பால் பிற்பாடு வந்து நிலைத்து போன ஒரு புனை பெயர். பீர்பால் நட்பு அக்பருக்கு கிடைத்தது எதேச்சையானது என்று கூறப்படுகிறது. நிஜமோ பொய்யோ, ரெண்டு பேருக்கும் இடையே நிகழ்ந்த முதல் சந்திப்பு ரொம்ப சுவாரஸ்யமானது. பட்டத்துக்கு வந்து சில ஆண்டுகள் ஆன ஒரு சமயத்துல ஒரு நாள் அக்பர் பாதுஷா தன்னோட காவலர்களோட காட்டுல வேட்டையாடிட்டு திரும்பும் பொழுது இரவு சூழ்ந்து விட திரும்பி செல்ல வழி தெரியாம காட்டுல அங்கும் இங்கும் அலைஞ்சிட்டு இருந்தாரு. குதிரையில் அமர்ந்து குழப்பத்தோடு போய் கொண்டிருந்த அக்பரோட பார்வையில ஒரு வழியா ஒரு பாதை ஒன்று தெரிஞ்சுது. அது வழியே உரக்க பாடிக்கிட்டு வந்தாரு ஒடிசலான ஒரு இளைஞர். அவரை மெய்க்காவலரெல்லாம் நிறுத்த அக்பர், உங்க பேர் என்ன என்று விசாரித்தார். மகேஷ் தாஸ். தங்கள் பெயர் என்று இளைஞர் பதிலுக்கு கேட்க, பாதுஷாவுடன் இருந்தவர்கள் சக்கரவர்த்தியுடன் பேசிக்கொண்டிருக்கிறாய் என்று இளைஞரின் அருகே சென்று பரபரக்க கையமர்த்திய பாதுஷா, என் பெயர் அக்பர், இந்துஸ்தானின் அரசர் நான். காட்டில் எங்களுக்கு வழி தவறிடுச்சு, நாங்கள் ஆக்ரா போனோம், இந்த பாதை எங்கு போகிறது என்று வினவினார். மகேஷ் தாஸ், அதான் பீர்பால், ஒரு புன்னகையோட, பாதை எங்கும் போகாது, அது இருக்கிற இடத்துல தான் இருக்கும். சக்கரவர்த்தியாவே இருந்தா கூட போக வேண்டிய இடத்துக்கு நாம தான் போயாகணும் என்றார். இந்தியாவின் முதல் கடிஜோ கடித்தவர் பீர்பாலா இருக்குமோ என்று சந்தேகமா இருக்குது. அக்பர் டென்ஷன் முழுவதும் விலகி வாய்விட்டு சிரித்தார். விசிட்டிங் கார்டு அப்போது புழக்கத்தில் இல்லாததால லட்சண மோதிரத்தை பீர்பாலுக்கு அளித்து தன்னை ஆக்ரா வந்து பார்க்குமாறு சொல்லிட்டு சென்றார் சக்கரவர்த்தி. அதன்படியே பீர்பால் ஆக்ரா சென்ற பீர்பால் கடைசி வரை அரசரின் உயிர் தோழராகவும் ஆலோசகராகவும் வாழ்ந்தார். பிரதம தளபதிகளில் ஒருவராகவும் உயர்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரண்மனைக்குள்ள வெற்றிலை, பாக்கு, புகையிலை மெல்லும் பழக்கத்தை கொண்டு வந்தவர் பீர்பால் தான். வெற்றிலையை சுண்ணாம்பு விரலோடு மெல்ல நெருடிய வண்ணம் அவர் சொல்லும் சுவையான கதைகளையும் தமாஷாக புனையும் கவிதைகளையும் அக்பர் பாதுஷா உற்சாகத்தோடு ரசிப்பார். ஒரு முறை அக்பர், இது என்ன பழக்கம் பீர்பால், இந்த வெற்றிலையும் புகையிலையும் கழுதைகள் கூட தொடுறதில்லைன்றது உனக்கு தெரியாதா என்று கிண்டல் அடிக்க, கழுதைகள் தான் தொடுறதில்ல என்று பீர்பாலிடமிருந்து பளிச்சென்று பதில் வந்தது. ஒரு ஏழை தொழிலாளியை பீர்பால் காப்பாற்றிய சுவையான நிகழ்ச்சியும் உண்டு. ஒரு நாள் அதிகாலையில படுக்கையிலிருந்து எழுந்த சக்கரவர்த்தி சோம்பல் முறித்தவாறு உப்பரிகைக்கு வந்து நிற்க, கீழே யமுனா நதிக்கரையோரமா துணி துவைத்து கொண்டிருந்த சலவை தொழிலாளி ஒருவர் அண்ணாந்து பார்த்தார்.
பார்த்தவர் துணிகளை அப்படியே கீழே போட்டுட்டு பரவசத்துடன் கைகளை உயர்த்தி கும்பிட்டு பாதுஷா என்று குரல் கொடுத்தார். ஒரு புன்னகையுடன் தலையசைத்த அக்பர் பிறகு குளிச்சுட்டு தொழுக முடிச்சு தர்பாருக்கு செல்லும் பொழுது வாயிற்படிக்கட்டில் கால் தடுக்க கட்டை விரல் நகம் லேசா பிஞ்சு சற்று ரத்தம் வந்தது. கூட இருந்தவங்களாம் பதபதச்சு போனாங்க. நம் உயிரினும் மேலான மன்னருக்கு இப்படி ஒரு விபத்தா? இன்னைக்கு காலையில பாதுஷா யார் முகத்துல விழிச்சாங்களோ என்று பதறிய வண்ணம் சிலர் பேர் பாய்ந்து மண்டியிட்டு தங்கள் உடையிலிருந்து பட்டு துணிகளை கூட கிழிக்க துவங்கினாங்க. விரலுக்கு பேண்டேஜ் கட்ட சலவை தொழிலாளியின் முகத்துல விழித்ததை பேச்சு வாக்குல அக்பர் சொல்ல, அரசவை ஜால்ராக்கள் சிலர் அந்த துரதிர்ஷ்டம் பிடிச்ச ஆளுக்கு குறைஞ்சபட்சம் ஐம்பது கசையடிகளாவது தந்தாதான் மனம் ஆறும் என்று கோரசா குரல் கொடுத்தாங்க. விரைந்து சென்ற காவலர்கள் சிலர் என்ன ஏதுன்னு புரியாமல் விழித்த அந்த ஏழையை இழுத்து கொண்டு வந்து விட்டனர். கன நேரத்துல இதெல்லாம் நிகழ்ந்துவிட மன்னருக்கே ஒரு நிமிஷம் என்ன செய்யறதுன்னு புரியல. கதறி கொண்டிருந்த அந்த தொழிலாளியோட மனைவியிடம் யாரோ, உடனே நீ போய் பீர்பாலை போய் பாரு, அவரால் தான் உன் கணவரை காப்பாற்ற முடியும் என்றனர். ஓடிச் சென்று பீர்பால் காலில் விழுந்து அழுதார் அந்த பெண்மணி. விஷயம் கேட்டு திகைத்து போன பீர்பால் அரசவைக்கு விரைந்தார். அங்கே நடுங்கி அழுதவாறு அந்த ஏழை நின்று கொண்டிருக்க அக்பர் பாதுஷாவின் அருகில் சென்று நின்ற பீர்பால் கலுக்கென்று சிரித்தார். எதற்கு சிரிப்பு பீர்பால் என்று புருவம் உயர்த்தி கேட்டார் அரசர். ஒன்றுமில்லை மன்னா, இந்த ஏழை சலவை தொழிலாளியின் முகத்தை அதிகாலையில் பார்த்த பாதுஷாவுக்கு கால் விரல்ல தான் லேசா காயம். விடிந்தவுடன் உங்களோட முகத்தை பார்த்த இவருக்கு கிடைக்க போவதோ ஐம்பது கசையடிகள். யாரோட முகம் அதிக துரதிருஷ்டம் பிடிச்சதுன்னு நாளை மக்களிடையே விவாதம் கிளம்பினா என்று இழுத்தார் பீர்பால் மெல்லிய குரலில். குபீர் என்று சிரித்த அக்பர், இந்த அசட்டுத்தனத்தை நிறுத்துங்க என்று குரலை உயர்த்தி ஆணையிட்டதோடு நிறுத்தி கொள்ளாமல், விடியற் காலையிலேயே தன் முகத்தை பார்ப்பவங்க அதிர்ஷ்டம் செய்தவர்கள்தான் என்பதை நிரூபிக்க அந்த ஏழைக்கு தங்க நாணயங்களையும் அளித்து அனுப்பினார் என்பது கதை. மகா புத்திசாலியான அக்பர் பாதுஷாவோட ஐக்குவையே குறைத்து மதிப்பிடும் அளவுக்கு பீர்பால் கதைகள் இருப்பதை பீர்பாலோட நகைச்சுவைக்கு இந்தியா தந்த கௌரவம்ன்ற அளவில் மட்டும் எடுத்துக்கொண்டு நம்ம ரசிக்கணும். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நம்மளோட வடமேற்கு எல்லையில ஆப்கானியர்கள் அக்பரோட தலைமையை ஏற்க மறுத்து தகராறு செஞ்சாங்க. அப்போ பீர்பாலோட தலைமையில ஒரு படை அவங்கள அடக்க கிளம்பி போச்சு. அங்க மலைகளுக்கு நடுவே குறுகலான ஒரு பாதையை கடந்து கொண்டிருந்த பொழுது மலைக்கு மேலிருந்து சுற்றிலும் சூழ்ந்து கொண்ட ஆயிரக்கணக்கான ஆப்கானிய வீரர்களிடம் வஞ்சகமாக சிக்கி கொண்டது நம்மளோட முகலாயப்படை. பீர்பாலை பேசவிட்டா அவர் நகைச்சுவைக்கு நாமும் மயங்கி போயிடுவோம் என்று அஞ்சினார்களோ என்னவோ. ஒளிந்திருந்த ஆப்கானிய வீரர்கள் வீசிய ஈட்டிகள்ல ஒண்ணு பீர்பாலோட மார்பை ஊடுருவி அவரை வீழ்த்தியது. நையாண்டி கவிதைகளின் இளவரசர் என்று முகலாய தர்பாரில் எல்லோரும் புகழப்பட்ட இந்த மேதையின் தலையை ஒரு ஆப்கானிய வீரன் தான் வீசி எறிந்தான். பீர்பால் கொல்லப்பட்ட தகவல் வந்து சேர்ந்தவுடன் இடிந்து போனார் அரசர். இரண்டு நாட்கள் உணவு தண்ணீர் அருந்தவில்லை என அரசவை களையிழந்து விட்டதே, இப்படி இந்த இழப்பை நான் ஈடுகட்டப் போகிறேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தாராம் அக்பர். இதற்கு முன் எவர் இறந்த போதும் இந்த அளவுக்கு மன்னர் சோகத்தில் ஆழ்ந்து யாரும் பார்த்ததில்லை என்கிற ரீதியில் வரலாற்று நூலாசிரியர்கள் பதானியும் அப்துல் ஃபசலும் குறிப்பிடுகிறார்கள்.
ஒரு வழியா சுதாரித்து கொண்ட சக்கரவர்த்தி மாவீரர் மான்சிங்கை ஒரு அதிரடி படையோடு அனுப்பி ஆப்கானியர்களை புகுந்து விளையாடி தன் கோபத்தை தணித்து கொண்டது வேறு விஷயம். பதேபூர் சிக்ரி அரண்மனை வளாகத்துக்குள் தன் அரண்மனைக்கு மிக அருகில அக்பர் சக்கரவர்த்தி தன் அருமை நண்பர் பீர்பாலுக்காக கட்டித்தந்த மாளிகையை நம்ம இன்னைக்கும் பார்க்கலாம். நாலாபுறமும் முப்பரிகைகளோடு கூடிய இந்த நான்கு பெட்ரூம் வீடு அக்பரை மணந்து கொண்ட பீர்பாலின் மகளுக்காக தந்தை கட்டி தந்த வீடு என்றெல்லாம் மாறுபட்ட கருத்துக்கள்லாம் இருந்தது. பீர்பாலுக்கும் ஒருபடி மேலா மன்னருக்கு நெருக்கமா இருந்தவர் அக்பரோட வாழ்க்கை வரலாற்றை எழுதிய அப்துல் ஃபசல். இஸ்லாத்திலிருந்து உருவான சூஃபிசம் என்கிற எதிலும் சாராத மிகுந்த சுதந்திர மனப்பான்மை கொண்ட பிரிவை சேர்ந்த அப்துல் ஃபசல் பெரும் அறிஞர் மட்டுமல்ல, அக்பர் கிட்ட மிகுந்த துணிவாக தன் கருத்துக்களை எடுத்து சொல்லும் ஒரு விசுவாசி. கொஞ்ச காலமாவே ஏராளமான மதங்களும் ஜாதிகளும் இந்தியாவில் வேரூன்றி இருப்பது அக்பரை சிந்தனையில் ஆழ்த்தி கொண்டிருந்தது. இந்து மதத்துல துளசிதாஸ், கபீர், வல்லபாச்சாரியா, சைத்தன்யா போன்றவர்களோட பக்தி இயக்கம், குருநானக் சாபித்த சீக்கிய மத கோட்பாடுகள், யூத மற்றும் ஜைன மத வழிபாட்டு முறைகள் இவையெல்லாம் முகலாய அரசரோட ஆர்வத்தை தூண்டுவதா அமைஞ்சது. எல்லா மதங்களை பத்தியும் முழுமையா தெரிந்து கொண்டு ஒரு முடிவுக்கு வர விரும்பினார் அக்பர். அதற்காக இபாதத் கானா என்றே பதேபூர் சிக்ரியில அமைச்சார் அரசர். சர்வமத அறிஞர்களும் தத்துவ மேதைகளும் அங்கே அழைக்கப்பட்டனர். பாபர் ஆட்சி இருக்கும் பொழுதே ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலேயே கோவாவில் காலூன்றி இருந்த போர்ச்சுகீசிய கிறிஸ்தவ பாதிரியார்களும் ஸ்பெஷலா வரவழைக்கப்பட்டனர். பதேபூர் வழிபாட்டு இல்லத்துல தொடர்ந்து மத சம்பந்தமான விவாதங்கள் நடந்தது. ஆனா சக்கரவர்த்தியோட குழப்பங்களை தீர்த்து தெளிவு ஏற்படுத்த இந்த பட்டிமன்றங்கள்லாம் உதவியதா தெரியல. காரணம், பெரும்பாலான சமயங்கள்ல விவாதம் தொடங்கிய கொஞ்ச நேரத்திலேயே மத அறிஞர்களின் பிளட் பிரஷர் அதிகரித்து ஒருவரை ஒருவர் முட்டாள்கள், மடையர்கள் என்றெல்லாம் அக்பர் முன்னிலையிலேயே திட்டிக்கொள்ள ஆரம்பிச்சாங்க. திகைத்து போன அரசர் அவ்வப்போது குரலை உயர்த்தி அதட்டி எல்லோரையும் அமைதிப்படுத்த வேண்டியிருந்தது. குறிப்பா இந்த கிறிஸ்தவ மதம் பற்றி நிறைய தெரிந்து கொள்ள விரும்பினார் அக்பர். ஆயிரத்தி ஐநூத்தி எண்பதுல பதேபூர் சிக்ரி வந்து சில ஆண்டுகள் தங்கிய father Aquaviva, father Monserrate, father Henriques போன்றவர்கள் மன்னருக்கு ரொம்ப நெருக்கமானவங்களா ஆனாங்க. இவங்களோட அமர்ந்து சாப்பிடுறது, தோல்ல கை போட்டு நடக்கிறது, போர்த்துகீச மொழியில காலை வணக்கம், நாளை சந்திப்போம் போன்ற வார்த்தைகளை வட இந்திய தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது வணக்கம் சொல்வது போல பயன்படுத்துவது, மன்னர் ஆர்வத்துடன் இதையெல்லாம் செய்ய செய்ய பூரித்து போன கிறிஸ்தவ பாதிரியார்களுக்கு சரிதான், பாதுஷா கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிடுவார் போல இருக்கே என்ற நம்பிக்கை துளித்தது. இதைத் தொடர்ந்து அரசவையில் இந்து மற்றும் முஸ்லிம் அறிஞர்கள் இருந்து இருக்கிறார்களே என்றெல்லாம் பார்க்காமல் துணிவோடு பிற மதங்களில் உள்ள குறைபாடுகள் பற்றி சூடாகவே உரையாற்றினார்கள் அந்த பாதிரியார்கள். இது கேட்டு மற்ற மதத்தினர் முகங்கள் சிவக்க ஆரம்பிக்க கவலையில் ஆழ்ந்த அரசர் அந்த கிறிஸ்தவ மதகுருமார்களை ஓரமாக தள்ளி கொண்டு போய், என்ன இது, சற்று அடக்கி வாசிங்க என்று சொல்ல வேண்டி வந்தது என்றால் பார்த்து கொள்ளுங்களேன்.
ஒருமுறை அக்பர் கிட்ட ஃபாதர் அக்வாவியா மன்னருக்கு இத்தனை ராணிகள் தேவைதானா என்று கேட்கும் அளவுக்கு உரிமை எடுத்துக்கொள்ள மெலிதான ஒரு புன்னகையோடு கூடிய தலையசைப்பை மட்டும் பதிலாக தந்தார் பாதுஷா. கடைசியில என்ன ஆனது? எல்லா மதகுருமார்களையும் ஏமாற்றிட்டு புதிய மதம் ஒன்றை துவக்க முடிவு செய்தார் அக்பர் பாதுஷா. புதிய மதத்துக்கு தீன் இலாஹி, அதாவது கடவுளோட மதம் என்று பெயரிட்டார் மன்னர். சன்னி பிரிவை சேர்ந்த முகலாய சக்கரவர்த்தி இப்படி வழிமாறு செல்வது குறித்து இஸ்லாமிய பெரியவர்கள்லாம் கவலையில இருந்தாங்க. அக்பரோ இந்தியா ஒற்றுமையுடனும் கட்டுப்பாட்டுடனும் உலகில் பெரும் சக்தியா விளங்க தீன் இலாஹி என்கிற புதிய மதம் அத்தியாவசிய தேவை என்று நம்பினார். இதை தொடர்ந்து நாணயங்கள்ல அல்லாஹு அக்பர் என்று வாசகங்கள் பொறிக்கப்பட்டது. இது முஸ்லிம் மத குருமார்களை திகைக்க வைத்தது. எல்லாம் வல்ல இறைவன் என்று இதற்கு அர்த்தமா, அல்லது அக்பரே இறைவன் என்று மன்னர் சொல்ல நினைக்கிறாரா என்று முல்லாக்கள் பதறினாங்க. நெருக்கமானவங்க கிட்ட பேசும்போது மன்னர், நான் இஸ்லாமிய கோட்பாடுகளை மறந்துடல, அதன் கடுமையான சில சட்ட திட்டங்களை தளர்த்தி விட விரும்புகிறேன், அதோடு மற்ற மதங்களில் உள்ள சில நல்ல விஷயங்களும் சேர்த்துக்கொள்ள விரும்புகிறேன், இது இந்திய நாட்டோட உடனடி தேவைங்கிறத எல்லோரும் புரிஞ்சுக்கணும் என்றார் அக்பர். அதே சமயம் தீனிலாகிய மக்களிடையே வலுக்கட்டாயமா திணிக்க யாரும் முயற்சி எடுக்கக்கூடாது என்று ஆணையிட்டார் அரசர். நடந்தது என்னவோ, அக்பரோட புதிய மதத்தை இந்து, முஸ்லீம், ஜைன, யூதவ, கிறிஸ்தவ என்று எந்த மதத்தினரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மன்னர் வாழ்ந்த வரையிலும் அவர் புகழ்பாட மற்றவர்களுக்கு வசதியாக ஒப்புக்கு இருந்துட்டு அக்பர் பாதுஷாவுடன் தானும் உயிரை விட்ட மென்மையான ஒரு இயக்கம்தான் இந்த தீன் இலாஹி. நாளை தந்தையும் மகனும். நன்றி, வணக்கம்.